வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பாக்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க தனுசு ராசி என்பர்கள் பொதுவாகவே போராடக்கூடிய ஒரு குணம் உடையவர்கள் அந்த போராட்டம்ன்றது இவர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒன்றா தான் மாறிடுச்சு வாழ்க்கையில ஒரு சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி தனுசு ராசி என்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னாலே ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும் அதுலயும் வயது முதியவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துக்கும் தான் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இருப்பாங்க இவர்களை காப்பாற்றுவதற்கு இவர்களுடைய குடும்பத்தார்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு ஒத்துழைப்போட தான் இருப்பாங்க ஆனாலும் குடும்பத்துல இருக்கிறவங்களை இவங்க நம்பவே மாட்டாங்க இந்த தனுசுராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க அந்த அளவிற்கு நிறைய ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள் அதே குடும்பம் தான் இவர்களை ஒரு ஒரு காலகட்டத்துல பழிவாங்கும் எண்ணத்தோடு இவர்களை அதிகமாக ஏமாற்றும் நபர்களாகவும் இருந்தாங்க அதனால வயதானவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தார்களை நம்பவே மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில அனுபவித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு மாதமாக தான் இருக்க போகுது உங்களுடைய ஆறாம் பட்ட அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் படத்து அதிபதி மூன்றும் சேர்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பா ஒரு செல்வம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது ஒரு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும் வரவேண்டிய பணம் வரவுகள் அடைக்க வேண்டிய கடன்கள் முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த ஆகஸ்ட் மாதம் முழுமையாக ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா வீடு வாகனம் வண்டி சொத்து சொகம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த சொத்துக்கள் எல்லாம் வாங்குறதுல ரொம்ப பிரையாரிட்டியாக எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த சொத்துகளுக்கு தான் இந்த இந்த வருடம் இந்த மாதத்திலேயே ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்க போறீங்க எப்படியாவது நம்ம சொத்து வாங்கணும் எப்படியாவது வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் இப்படின்ற மாதிரியான அந்த அசையா சொத்துக்களுக்கு அதிகப்படியாக வெயிட்டேஜ் கொடுத்து அதற்குண்டான ஒரு வருமானங்களை எல்லாத்தையுமே ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது உங்களுடைய எட்டாம் இடத்துல இந்த மாதத்தின் முற்பகுதியில சூரியன் புதன் அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில புதன் மட்டும் இருக்கிறார் இந்த மாதிரியான இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய எஃபர்ட்டை போடக்கூடாது ஏன்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயுமே உங்களுடைய திறமையை நிரூபிச்சுதான் நீங்க எல்லாத்தையுமே வருமானம்லாம் இது பண்ணுவீங்க ஆனாலும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எஃபர்ட் போடாதீங்க உங்களுடைய திறமையை நீங்க இந்த இடத்துல காமிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க காமிச்சீங்க அப்படின்னா அதுல ஒரு ஏமாற்றம் தான் மிச்சமா இருக்கும் அதே சமயத்துல உங்களோட நெருங்கி பழகுபவர்களும் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க உங்களுடைய மாமன் வகையை சேர்ந்தவர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரம் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பார்ட்னர்ஸ் தொழில் பார்ட்னர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு பஞ்சகம் வச்சேதான் உங்களோட டிராவல் பண்ணுவாங்க ஒரு சூதுவாதுன்றது இந்த காலகட்டம் இருக்கும் அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த தொழில இருந்து உங்களுடைய எஃபர்ட் எல்லாத்தையும் போட்டு நம்ம அந்த தொழில பெரிய அளவுக்கு ஆக்கிரணும் அப்படின்லாம் நீங்க இந்த மாதம் நினைக்கவே நினைக்காதீங்க அது நினைச்சீங்க அப்படி முயற்சி செய்தீங்கன்னா அதுல ஏமாற்றம் தான் இருக்கணும் உங்களுடைய பார்ட்னர்ஸ்கிட்டயோ உங்களுடைய கலத்திரம் கணவன் மனைவி கிட்டேயோ நீங்க உங்களுடைய உண்மை தன்மையை நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க நினைச்சீங்கன்னா அது அதுலயும் ஏமாற்றம்ன்றது இருக்கும் நீங்க என்னதான் ஒரு பதிவிரதையா இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க ஒரு தேவையில்லாத அவமானப்படுத்தக்கூடிய ஒரு டைம் ஆகதான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் அதனால அத பத்தி எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்க யோசிக்க கூடாது அதனாலதான் சொன்னேன் உங்களுடைய எஃபர்ட இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு போடாதுங்க எஃபர்ட் இல்லாம நல்ல ஒரு சுகமாக வாழக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்தீங்கன்னா வரும் நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் இருந்தா கூட அதற்குண்டான முயற்சிகள்ல இவங்க ஈடுபடுறது கிடையாது அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுக்குன்னு ஸ்பான்சர்ஷிப் வழங்குறதுக்கு உண்டான ஒரு டைமும் இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா விசா ப்ராசஸ் எல்லாம் எளிதாக முடியக்கூடிய ஒரு டைம் அடுத்து உங்களுடைய குடும்பத்தை நீங்க வெளிநாட்டு கூட்டு போகணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளியில பிரயாணம் செய்யும்போது இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் உங்களுடைய திங்ஸ்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏதாவது திருடு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பிரயாணம் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து சில அதே சமயத்துல ஒரு தெய்வ பிரார்த்தனையும் நீங்க வச்சிட்டு பிரயாணம் பண்ணணும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த ராசி என்பர்கள் ஒரு பக்கத்திலேயே கொஞ்சம் ஒரு ஒரு லெமன் எப்போதும் எங்க போனாலும் எடுத்துட்டு போங்க அந்த ஒரு தெய்வ கனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்மறை சக்திகளை விளக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கனியாக தான் இருக்கு அதனால எப்போதுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை அதாவது ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்க தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் உங்களுக்கு வரக்கூடிய விபத்துக்கள் அங்க முன்னாடி நடந்திருக்குமே ஒழிய உங்களுக்கு நடக்காது அந்த மாதிரியாக எல்லாம் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் தான் இந்த எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போறது அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கோங்க இந்த தனுஷு ராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு திருஷ்டி தோஷங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணம் உங்களை பார்த்து ஊரே பொறாமை கூடிய பொற அளவிற்கு உங்களுடைய செயல்கள் உங்களுடைய வளர்ச்சிகள்லாம் இருக்கும் அதனால திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக இருக்கும் அதற்கு உண்டான தெய்வ வழிபாடு தெய்வ பிரார்த்தனை வழிபாடு என்பர்களுக்கு அதிகமாக ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த தொழில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முயற்சிகள் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த தொழிலுக்காக நீங்க ஒரு போராளியாக மாறக்கூடிய ஒரு நேரம் பெரிய அளவுக்கு நீங்க அந்த தொழிலுக்காக முயற்சி எடுத்து அதுல சக்சஸை உண்டான ஒரு டைம் ஆகும்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த மாதத்துல அந்த குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சிகள் குழந்தை பாகியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் புதிதா திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்யம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் திருமண உறவுகள் திருமண முயற்சிகள் செய்யும் போது அதுல நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் ஒரு மூன்று வருடங்களாக திருமண முயற்சிகள் செஞ்சு திருமணமே ஆகல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இப்போ இந்த மாதத்துல ஆகஸ்ட் மாதத்துல மிக துரிதமாக எளிமையாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய காதல் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெற்றோர்களின் சம்மதத்தோட அந்த காதல் திருமணம் ஆகப்பட்டது நல்ல ஒரு அரேஞ்ச் மேரேஜா மாறுறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் உங்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனத்திற்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் உங்க தொழில் யாரு அதுல ஒரு ரைட்ஸ் இருக்கோ அந்த தொழில யாரு நிர்வகிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகம் அங்க நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் முடியும் அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆப் பூர்ணா நன்றி வணக்கம்